Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டுமென்றால் உளவுத்துறையை தமிழக அரசு வலிமைப்படுத்த வேண்டும் என்று தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீதிபதி சந்துருவை கொச்சைப்படுத்தி பேசுவது முற்றிலும் தவறானது என்றும் இதையெல்லாம் பாஜக திருத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டுமென்றால் உளவுத்துறையை தமிழக அரசு வலிமைப்படுத்த வேண்டும் என்றும் செல்வப்பெருந்தகை தெரிவித்துள்ளார்.
பாதுகாக்க வேண்டும் அப்படின்னா ரெண்டு விஷயம்தான். உளவுத்துறையை வலிமைப்படுத்த வேண்டும். நான் சட்டப்பேரவையில மாண்பு முதலமைச்சருடைய துறை காவல்துறை மானியத்துல 28ஆம் தேதி 5:30 மணிக்கு மாலை நான் பேசினேன். மாண்பு முதலமைச்சர் முன்னாடியே என்ன சொன்னா, குறிப்பா மாவட்டங்கள்ல வந்து ஸ்பெஷல் பிரான்ச் உளவுத்துறை இருக்கு. ஒரு இன்ஸ்பெக்டர் தான் அதுக்கு தலைமை தாங்கிட்டு இருக்காரு. அது போதாது, குறைந்தபட்சம் ஏடிஎஸ்பி இல்ல டிஎஸ்பி இருக்கணும். அவரு கீழே வந்து அந்த வலிமையான ஒரு செட்டப் இருக்கணும். அப்பதான் எங்கெங்க குற்றங்கள் நடக்கிறது, யார் யார் வந்து சமூக விரோதிகள் கண்காணிக்கப்பட வேண்டும், சயின்டிபிக் மெத்தட்ல வந்து கண்காணிக்க வேண்டும், என்கொயரி பண்ண வேண்டும். ஆகையால் உளவுத்துறையை மீண்டும் மீண்டும் வலிமைப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அதை செய்வதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார். ஜஸ்டிஸ் சந்துரு 3 குழுல போட்டாங்க. எல்லோரும் குழுவுல போட்டா பயணப்படி சாப்பாடு படி எல்லாத்தையும் வாங்குவாங்க. ஆனா 3 குழுவிலையுமே ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் அவருடைய காசுல பிளைட் டிக்கெட், அவருடைய காசுல ட்ரெயின் டிக்கெட், அவருடைய காசுல அவருடைய சாப்பாடு, அவருடைய காசுல அவருடைய பயண செலவு எல்லாத்தையும் மேற்கொண்டிருக்காரு. எந்த படியும் வாங்கல, எந்த சம்பளமும் வாங்கல. 3 குழுல தீர்ப்பு கொடுத்திருக்காரு. அவரை போயிட்டு கொச்சைப்படுத்தி பேசலாமா திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர்? இதெல்லாம் வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது. இன்னைக்கு ஒரு அமைச்சர் பேசுறாரு, இஸ்லாமியர்களுக்கெல்லாம் தனி நாடு கொடுத்து எதுக்கு இந்தியாவில இருக்காங்க. இதெல்லாம் வன்மம், இது வன்மமான அரசியல். இதையெல்லாம் அவங்க போக்கிக்க வேண்டும்.